ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள். இந்த வருஷமாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா? நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். ரிஷபம் பார்க்கறதுக்கு மட்டும்தான் ரொம்ப அழகா இருக்கிறோங்க. ஆனால் எங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. வெளியே பார்க்கறதுக்கு நாங்கள் அழகாக இருக்கிறோம், ஜம்முன்னு இருக்கிறோம், எங்களுக்கு தேவையானது இருக்குது அப்படிங்கிறத பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இருந்தாலும் உள்ள நடக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு உங்களுடைய ராசி இருக்கு. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ராசியை பொறுத்த வரையுமே என்ன விஷயங்கள் பாதிப்பு கடுமையாக அடைஞ்சிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய எஃபர்ட்ஸ் போடுறேன், எனக்கு எதுவுமே பலன்கள் வரவே இல்லை. நாங்கள் சோம்பேறி இல்லை, ஆனால் எங்களை சோம்பேறி ஆக்கிடுவாங்களாட்டிருக்கு சும்மா உட்காந்து உட்காந்து. அந்த மாதிரி எந்த வேலைக்கு போனாலும் அங்கே ஒரு நிலை இல்லாத தன்மையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. நல்லதுதான் நினைக்கிறோம், நல்லதாக பேசுகிறோம், ஆனால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. கடனை நோக்கி வாழ்க்கை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்குங்க. சம்பாதிக்கிறதுக்கு மேலே இஎம்ஐ கட்டக்கூடிய முதல் ராசியாக இந்த ரிஷபம் தான் இருக்குது. நிறைய பாதிப்புங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அலசி யோசித்து ஆராய்ஞ்சு செய்யக்கூடிய ராசியாக ரிஷபம் இருந்தாலுமே இந்த காலங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே கேதுவோடைய சப்போர்ட் இல்லை, ராகுவோடைய சப்போர்ட் இல்லை, குரு பகவானுடைய சப்போர்ட் இல்லை. குரு பகவான்லாம் நல்லது கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கெட்டது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரெண்டாம் இடத்தோடு சேர்ந்த குரு பொருளாதாரத்திலையும் குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நிதர்சனமான உண்மை, அமைதியான பாதிப்பு. நோட் பண்ணுங்க. அங்கே ராகு இருந்திருந்தாருன்னா இந்நேரம் குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் வந்திருக்கும். அதாவது அடிதடி சண்டைகளாக போய் பல பேருக்கு தெரியுது. இந்த குரு எப்பவுமே இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரையும் சைலண்ட் கில்லர் தான். அப்போ ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுட்டு இருக்கும், சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி சைலண்டா ஒரு விஷயத்த பிரச்சனைகளை பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அது வந்து நீங்க வெளியவே சொல்லவே முடியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபம் சந்திச்சிருக்கு. நிதர்சனமான உண்மை. போராட்டத்தை நோக்கி கூடிய வாழ்க்கையாக ஒரு வந்து எங்களுக்கு வந்து ஒரு குரோத் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சி இல்லை, நாங்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்களே செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலை வந்து டவுன் பண்ணக்கூடிய நேரமாக இந்த கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி தான் இருந்திருக்கும். அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை சந்திக்கக்கூடிய ராசி. அந்த இறக்கத்தினால வீட்லயே நிறைய அவமானங்கள். என்னங்க நீங்க இப்படி சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் வேணும் வேணும் போது எடுத்து எடுத்து கொடுத்தீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு கூட இருக்கிறவங்களே உங்களை கரிச்சு கொட்டினாங்க. உங்களுடைய மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், எதுவுமே பேச முடியாம அவங்களுடைய பேசுறத நீங்க அமைதியா கேட்டுட்டு கிட்டத்தட்ட சொந்த வீட்லயே ஒரு எதிரி மாதிரி யாரோ ஒருத்தர் போல, ஒரு உறவினர்கள் போல ஒரு வீட்டுல வந்து குடியிருக்கிறத, ஒரு வீட்டுல இருக்கிறத பாக்குறது நிச்சயமாக ஒரு கொடுமையான காலமாக தான் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலையும் பிரச்சனை, ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, பணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஒரு கைப்பிடி நிலம் கூட என் பேர்ல இல்லை, ஆனா ஒரு காலத்துல நான் இருபது பேருக்கு முப்பது பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன். இது எல்லாமே ரிஷபம் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்துருந்தோம், அவங்கக்கிட்ட பேசும்போதே இந்த டைம்ல இருந்து உங்களுக்கு நேரம் சரியில்லைங்க, அப்பவே நீங்க ஸ்லோ பண்ணிருக்கணுங்க பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிதர்சனமான உண்மை மேடம், நான் வந்து இருபது பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன், முப்பது பேர் கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னால சும்மா இருக்க முடியல, அதனால ஏதாவது வீட்டுல பேசிட்டே இருக்கேங்க. அதுக்காகவே இவங்களுக்காகவே அந்த தன்மானத்துக்காகவே ஒரு தொழில் பண்ணினேன். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் முன்னாடி பண்ணின கடனை விட இன்னைக்கு அதிகமாக கடன் கொண்டு வந்து விட்டுட்டார். வந்து தவறான தசாபுத்தி நடக்கும்போது நம்ம தன்மானத்தை தூண்டி விடும்போது இந்த ராசிநாதன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசியிலே இருக்கக்கூடிய நபர்களோ இல்லை பார்க்கக்கூடிய நபர்களோ தன்மானத்தை தூண்டி விட்டு அதை நோக்கி, அது நல்லதா கெட்டதான்னு தெரியாம அதை நோக்கி ஓடுறதுக்கு பயணிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காரு. ஆக்சுவலா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒஸ்டான தசாபுத்தி, ஒரு காம்பினேஷனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒஸ்டான காம்பினேஷன் இருந்தாலும் ஒரு நாள் ஒருத்தர் சொன்னக்கூடிய விஷயங்கள்னால அவர் அந்த மாதிரி கோவப்பட்டு அந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்காரு. நான் சொல்லும் போதே பண்ணும் போதே சொன்ன வேண்டாங்க, அதுவுமே ஃபெயிலியர் ஆக போது, கவனமாக இருங்க. இல்லைங்க மேடம், எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான், அந்த மாதிரி ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஆகவே ஆகாது, எல்லாருமே என் கூட பயணிச்சுட்டு இருக்காங்க பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமாக, ஒரு காலும் நடக்காது அப்படின்னு சொன்னாருங்க. அப்ப இப்ப ஃபோன் பண்ணி லைன்லேயே இருக்காங்க மேடம், என்கிட்ட பேசுறதே இல்லை, என்னைய எப்படியாச்சும் நானே வலுக்கட்டாயமா என்னை அவாய்ட் பண்ணி அதுலேருந்து பிஸ்னஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இது என்ன முடியும் நீங்க சொல்லுங்க. இனியும் இவங்க கூட பயணிக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆன்லைன்லேயே இருக்காங்க, என்னுடைய மெசேஜை ரீடு பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா மெசேஜை ரீடு பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க, தொடர்ந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க, என்னை இக்னோர் பண்றாங்க. இவங்களா எனக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. இவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஈகோ அப்படிங்கிற தன்மானத்தை இவங்களுடைய சம்சாரம் இப்ப பாருங்க, நீங்க வந்து நீங்க எதுவுமே பண்ணவே முடியாது பிஸ்னஸ், நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த சொல்லிட்டு போகக்கூடிய ஒரே காலத்தினால ஒரு காரணத்தினால இவர் போய் வேற ஒரு பிஸ்னஸ் பண்றாரு. இன்னைக்கு அந்த பிஸ்னஸ்ல முன்ன பார்த்த ஃபெயிலியரை விட அதிக ஃபெயிலியர். அப்ப இப்ப சம்சாரம் போயிட்டாங்க, இப்ப உறவினர்கள் அப்படிங்கிறவங்க எப்பவோ கடந்து போயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க நண்பர்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணி அவங்களும் இன்னைக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு. இவரே அமைதியா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு எந்த பிரச்சனையும் வராது, கடன்ல இருந்து மீட்டிருக்க மாட்டாரு, வெளியும் வந்திருப்பார் கடன்ல இருந்து. இந்த நேரம் வந்து பத்து வருஷமாக இதுக்கு எஃபோர்ட்ஸ் போட்டு இன்னைக்கு மறுபடியும் கடனானதுதான் மிச்சம். இன்னைக்கு அவரே நம்மளே சொன்னாலும் இல்ல கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க அப்படின்னு சொன்னாலும் இல்ல முடியாது, என்னால இது மேல இருக்க முடியாது, எனக்கு அவ்வளோ ஒரு அவமானங்கள், நான் வெளியே வரேன் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்காரு. அப்ப இந்த நேரத்துல நமக்கு கெட்ட தசை புத்தி என்ன நேரம் நடந்தாலுமே நம்மளுடைய தன்மானத்தை தூண்டி விடுறதுனால நம்ம என்ன மாதிரியான பெரிய பாதிப்புகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இது நிதர்சனமான வந்து பாத்தீங்கன்னா உண்மை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த பாதிப்பு இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இருக்கு. எல்லா டிரான்சிட்டும் நமக்கு நல்லா இருந்தாலும் இந்த குருவோடைய டிரான்சிட் ரொம்பவே கவனிக்கப்படுது. ரிஷபத்தை பொறுத்தவரையுமே குரு ஒரே நிமிஷத்துல நம்ம கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துருவார். அந்த அளவுக்கு பொருளாதாரத்துல கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக குரு அப்படிங்கிற கிரகம் இருக்காரு. சனீஸ்வர பகவான் நல்லா தான் இருந்தார். அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது சனீஸ்வர பகவான் நல்லா இருந்தார். நல்லா நீங்க தான் தொழில் பண்ணுவீங்க, ஆனா அவங்கெல்லாம் உங்களுடைய காசு சம்பாதிப்பாங்க, கடைசியா நீங்க ஜெயிச்ச ஜெயிக்காம நீங்க வெளியே வருவீங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு அதே மாதிரி நடந்துருச்சு. அதனால அந்த தன்மானத்தை தூண்டி விடுறவங்க பக்கத்துல நிச்சயமாக நீங்க போயிடவே கூடாது. அப்படி தூண்டி விடுறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு தசா புத்தி அமைப்பு இல்லாத போது அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மாத பலன்கள், ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, எதை நோக்கிய பயணமாக இருக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இருபது டு முப்பது சதவீதம் மட்டும்தான் பொருந்தும். இதை கொண்டு போய் அப்படியே தனிப்பட்ட ஜாதகத்துல நம்ம பொருத்தி பார்க்கக்கூடாது. ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன், ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன், ஒரு குழந்தை பிறக்குது, அதே போல ஒரு படிப்பு சார்ந்த விஷயம், இது எதா இருந்தாலுமே பிறந்த கால ஜாதகம் தான் நிர்ணயிக்குது. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பலன் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ இதை கொண்டு போய் பிறந்த கால ஜாதகத்துல பொருத்தி பார்க்க கூடாது, அது தவறானது. ரிஷப ராசியை பொறுத்தவரையும் சந்திரன் உச்ச பலம் பெறும்போதே இந்த வருஷம் உங்களுக்கானதாங்க. டாப் த்ரீ எனக்கானதா. சந்திரன் நல்லா பயணிக்கும் போது எந்த வருஷங்கள் உங்களுக்கு தான் பிறந்திருக்கு. அது rohini நட்சத்திரமே உங்க ராசியில பிறக்கும் பயணிக்கும் போதே இன்னைக்கு முழுவதுமே சந்தோஷமா இருப்பீங்க. இந்த ஆண்டு முழுவதுமே நம்ம மகிழ்ச்சியை நோக்கி பயணம், ஏதாவது ஒரு விஷயம் புதுசா முயற்சி பண்ணணுங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகம். மூணாம் அதிபதி ராசிக்கு வந்துட்டார். இந்த வருஷம் எனக்கானதான், வெற்றி எனக்கானதான் அப்படின்னு தைரியமா நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பலமான ஒரு யோகமான கிரகமாக சந்திரன் இருந்து சந்திரன் உச்சமாயி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்திருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு நாலுல கேது, ராசிக்கு அஷ்டமத்துல செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், இது ஒரு பக்கம் நம்ம அப்படியே வச்சிருக்கலாம். ஏன்னா நிறைய கிரகங்கள் அஷ்டம ஸ்தானத்துல இருக்குது. அதே போல ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு. முதல்ல நிறைய கிரகங்கள் எட்டாம் இடத்துல சம்மந்தப்படுறதுனால பயப்படவே பயப்படாதீங்க. ஆயுள் சம்மந்தப்பட்ட பயம் ரிஷபத்துக்கு இனி இல்லை. நிறையா வந்து தூக்கத்துல இருக்கிற எந்திரிச்சா வந்து வீட்டுல யாரு வந்து பிரச்சனைகளுக்கு ஆளாக்குவாங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு பயமா இருக்கு, இனம் புரியாத பயங்கள் இருக்குது. நான் நான் ஏதாவது எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு என்னுடைய குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற எண்ணங்கள், திடீர் திடீர்னு ரொம்ப வேர்க்குது, ஏதாவது ஒரு லைஃப் ஸ்பேன் இஷ்யூஸ் எனக்கு வந்துருமோன்னு எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இனி வருத்தப்பட தேவையே இல்லை. அப்பா அம்மா சார்ந்த உறவுகள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது மேம்படும். நிறைய ஈகோ இஷ்யூஸை காமிச்சு இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு போய் ஓரமா உட்காந்துருக்கீங்க. இது எண்டு இல்லை அப்படின்னு திரும்பி வந்து ஜெயிக்கக்கூடிய காலமாக கண்டிப்பா இருக்கு. யார் கைவிட்டாலும் கைவிடாட்டியும் உங்க ராசிக்கு யோகாதிபதி சனீஸ்வர பகவான் இருக்காரு. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்க உங்களுக்கு திறமையானவங்க, நீங்க நீங்க ஏன் பயப்படணும்? திரும்பி நின்று எந்திரிச்சு சாதிச்சு வெற்றி அடையக்கூடிய காலமாக இருக்கும். கண்டிப்பா சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறதுனால ஒரு ஒரு அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த அலைச்சலுக்கு உண்டான பலன்களையும் நிச்சயமாக கொடுத்துருவார். நம்ம நம்ம இருந்த ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழ்நிலைகளும் இன்னைக்கு அப்படியே கனவா மாறிடுச்சு, எல்லாமே விஷயங்கள் மறைஞ்சு போயிருச்சு. கடனை தத்தளிச்சுட்டு இருந்திருப்பீங்க, இனிமேல் அவ்வளவுதான் அப்படின்னு முடிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஒரு வருத்தத்தோட பழைய வேலையவே திரும்பி எந்த ஒரு விஷயத்த ஆரம்பிச்சேனோ அங்கேயே வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வருத்தங்கள் ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாத்துக்குமே மருந்து போடக்கூடிய விதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்கும். நிறைய முன்னேற்றங்கள், அதே போல வெளிநாடு சார்ந்த பயணங்கள், திருமண வாழ்க்கையை காப்பாற்ற முடியாம போராடிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு ஒரு மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது எனக்கு திருமணம் ஆயிருமா, கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு கிடக்குது, அவ்வளோ ஒரு பயமாக இனம் புரியாத பயமாக இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுதான்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக மாறப்போகுது. கூட்டத்தோடு சேர்ந்து பண்ணி ஒரு ஒரு விஷயங்களும் நிறைய உங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. பழைய மாதிரி நீங்க திரும்பி வாங்க, தனிச்சுவமா வாங்க, உங்களோட விஷயங்கள்லாம் வெளியே யார்கிட்டையும் சொல்லாதீங்க, பிளானிங் எல்லாம் ரொம்ப கவனமா போடுங்க. இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி கண்டிப்பா ரிஷப ராசியான உங்களுக்கானதே அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.